செய்திகள் வரி செலுத்துவதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் நடப்பாண்டிற்கான வரியை இன்று செலுத்தாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது பூண்டி நீர்த்தேக்கத்தில் இரண்டாயிரத்தி அறுநூறு மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பாடத்திட்டங்கள் தற்பொழுது மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உதகையில் நாளை முதல் ஜூன் ஐந்தாம் தேதி வரை சினிமா படப்பிடிப்பு நடத்த தோட்டக்கலைத்துறை தடை விதித்துள்ளது தமிழ்நாட்டில் நாற்பது சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுங்க கட்டண உயர்வு அமலுக்கு வருகிறது திருவாரூர் மாவட்டத்தில் தியாகராஜர் கோவில் பங்குனி தேரோட்டத்தை முன்னிட்டு அம்மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதிமூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது நீதிமன்ற உத்தரவின்படி கொடைக்கானலுக்கு நாளை முதல் வார நாட்களில் நான்காயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத் தொடரில் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய அறிவிப்புகள் குறித்து அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் சென்னை கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் முதல் மாடிக்கு செல்வதற்கு வசதியாக இரண்டு லிஃப்ட் கட்டுவதற்கு சிஎம்டிஏ அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் சொத்துக்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது நாளை முதல் இ பாஸ் பெற்ற பிறகே கொடைக்கானல் வரவேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார் மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி அவினாசி பெருந்துறை உட்பட மேற்கண்ட இந்த ஏழு புதிய நகராட்சிகளை உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசிதழ் வெளியிட்டுள்ளது நேற்று பிறை தென்பட்டதால் தமிழ்நாடு முழுவதும் இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடப்படும் என்று தமிழக அரசின் தலைமை ஹாஜி அவர்கள் அறிவித்துள்ளார் தென் மாநிலங்கள் முழுவதும் கடந்த நான்கு நாட்களாக நீடித்து வந்த எல்பிஜி டேங்கர் லாரிகளின் வேலை நிறுத்தம் வாபஸ் பெறப்பட்டது மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகளின் பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டி பேசினார் இன்று எல்ஐசி அலுவலகம் திறந்திருக்கும் என்று எல்ஐசி அறிவித்துள்ளது ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இன்று பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது ஏப்ரல் ஒன்றாம் தேதியாகிய நாளை முதல் வருமான வரித்துறை அதிகாரிகள் மக்களின் வாட்ஸ்அப் டெலிகிராம் மற்றும் மின்னஞ்சல் கணக்குகள் போன்ற டிஜிட்டல் தொடர்பு தளங்களை கண்காணிப்பார்கள் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் நூத்தி இரண்டு டிகிரி பேரன் கிட் வெயில் பதிவாகியுள்ளது தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் இரண்டாம் தேதி கோவை தென்காசி விருதுநகர் தேனி திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் ஏப்ரல் மூன்றாம் தேதி கோவை நீலகிரி ஈரோடு ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னை வில்லிவாக்கம் திருநகர் பகுதியில் மத்திய சென்னை எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட இறகுப்பந்து உள் விளையாட்டு அரங்கை திறந்து வைத்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமையகத்திற்கு சென்றுள்ளார் தமிழகத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் கல்வியறிவை உயர்த்த இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு எட்டைபுரம் ஆட்டுச்சந்தையில் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை நடைபெற்றதாக வியாபாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் ஆறுநூற்றி நாற்பது தீயணைப்பு வீரர்களுக்கு மாநில பயிற்சி மையம் மற்றும் ஆறு தற்காலிக பயிற்சி மையங்களில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் பயிற்சி துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏடிஎம்மில் இலவச பரிவர்த்தனை எண்ணிக்கையை தாண்டினால் மே ஒன்றாம் தேதி முதல் கூடுதலாக இரண்டு ரூபாய் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் வங்கி ஏடிஎம் பணம் எடுக்க கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் கட்டணம் தெரிவித்துள்ளார் ஊசியின் மூலம் தர்பூசணி பழத்தின் நிறம் சுவையை மாற்றினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு சிறப்பு தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் அருகே நேற்று கடல் சுமார் அடிக்கு உள்வாங்கியதால் பாசி படர்ந்த பாறைகள் வெளியே தெரிந்தன மியான்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரமாக அதிகரித்துள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பிரதம மந்திரி சூரிய கருத் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்தாயிரம் மேற்கூரை சூரிய மின்சக்தி அலகுகளை நிறுவ இலக்கு நிர்ணயித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கவுண்டரில் எடுத்த ரயில் டிக்கெட்டை ஆன்லைன் மூலம் ரத்து செய்யலாம் என்று ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் அமலாக்கத்துறை இதுவரை இருபத்தி இரண்டாயிரம் கோடி பணத்தை கைப்பற்றியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் ஓசூரில் ஆவணமின்றி இயக்கப்பட்ட பதிமூன்று ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டது மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் தொடர்பு கொள்வதற்கு மேற்கண்ட இந்த உதவி எண்களை அயலக தமிழர் நலத்துறை அறிவித்துள்ளது ஈரோடு கரூர் ரோட்டில் உள்ள சோலாரில் கட்டப்பட்டு வரும் புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டுமான பணிகள் வருகின்ற மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நிறைவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர் மியான்மர் நிலநடுக்கம் குறித்து கவலை தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியா சார்பில் உடனடியாக சிறப்பு விமானத்தில் பதினைந்து டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது சென்னையில் ஹைடெக் சிட்டி வெகு விரைவில் அமையும் என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் மையூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் வருகின்ற ஏப்ரல் மூன்றாம் தேதி பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது முப்பத்தி கோடி ரூபாய் மதிப்பில் காவல்துறைக்கு புதிய வாகனங்கள் சேவையை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்தார் ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி அதிகாரிகள் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டம் குறித்து ஆய்வு மேற்கொண்டனர் கோவை மருதமலை கோவில் குடமுழுக்கின் போது சமஸ்கிருதத்திற்கு இணையாக தமிழிலும் வேள்விகள் நடத்தப்படும் என்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது ரம்ஜான் விடுமுறையை ஒட்டி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில் சேவை இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது சென்னை வண்டலூரில் உயர்நிலை மற்றும் வன உயிரின பாதுகாப்பு நிறுவனம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் சேலம் ஏற்காட்டில் கோடை விழாவிற்காக பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட பூந்தொட்டிகளில் ஐம்பதற்கும் மேற்பட்ட வகைகளில் வண்ண மலர் நாற்றுகள் நடும் பணியில் தோட்டக்கலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு வாரிய தலைவராக இளையராஜா அவர்களை நியமனம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது ஆத்தூர் தொகுதியில் பணி நியமன ஆணை பெற்றவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திண்டுக்கல்லில் உள்ள கலைஞர் மாளிகையில் நேரில் சந்தித்து பணி நியமன ஆணையை வழங்கினார் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் அணிக்கையாக ஐந்து கோடி ரூபாயும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு கிராம் தங்கமும் கிடைக்கப்பட்டுள்ளது எலைட் திட்டத்தில் பயன்பெறும் விளையாட்டு வீரர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பதாக உயர்ந்துள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்துருங்கள் நன்றி வணக்கம்